அனைவருக்கும் வணக்கம். நான் Thiru. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நேத்தியான் காணொளி பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். எல்லாரும் புது வருஷத்தை நல்லா தொடங்கியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்னைக்கு இப்போ டைம் வந்து ஒம்பது மணி ஆகுது. ஒம்பது மணிக்கு எங்கே போய்கிட்டு இருக்கோம்னு நீங்கள் கேட்பீங்க. நான் போகிற இடத்த கண்டிப்பாக காமிக்கிறேன். ஸோ இன்றைக்கு என்ன காணொலின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்களோட காணொலியை பாருங்கள். அது உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டும் ஊக்கத்தையும் தருமென்னு சொல்லிக்கொண்டு, எங்களை பார்க்குறதுக்கு போன வருஷம் வராதவர் இந்த வருஷம் வந்திருக்காரு. சரியா? நீங்கள் நிறைய யோசிப்பீங்க யாரா இருக்கும்னு. குட்டிமா அப்படியே முன்னுக்கு காட்டுங்க பார்ப்போம். தெரியுதான்னு தெரியல, பட் நாங்கள் இறங்கி கண்டிப்பாக காட்டுறோம். ஸ்னோ, அதாவது செம்மையாக ஸ்னோ கொட்டிக்கிட்டு இருக்கு. இதை விட இன்னும் கொட்டும், ஆனால் இப்போவே இது கொட்டிக்கிட்டு இருக்கு. நாங்கள் அறுபதுல போக வேண்டிய இடத்த வந்து அறுபதுல போகாமல் நாற்பதுல தான் போய்கிட்டு இருக்கோம். ஏன்னா குளிருக்கு வந்து கிளாத் ஐஸ்ன்னு சொல்லுவாங்க, அதாவது ஐஸ் படிஞ்சிருச்சு. அது டிரைவ் பண்ணும் போதே தெரியுது. இப்போ பாருங்க, ஸ்னோ தெரியுதா குட்டி? யா, அப்போ பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்லா இருக்கு. இங்க கீழெல்லாம் படிஞ்சிட்டு ஐஸ் எல்லாம். ஸோ வழுக்கிக்கிட்டு தான் இருக்கு. இந்த டைம்ல ஸ்விஸ்ல வந்து சரி, வெளிநாடுகள்ல வந்து டயரை மாத்திடுவாங்க, வின்டர் டயர்னு சேஞ்ச் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி தான் நாங்களும் வின்டர் டயர் சேஞ்ச் பண்ணனால ஓகேயா இருக்கு டிரைவ் பண்றதுக்கு. அந்த சம்மர் அண்ட் வின்டர் டயருக்கு டிஃப்ரென்ஸ் வந்து நான் இன்னொரு நாள் கண்டிப்பாக காமிக்கிறேன். ஆனால் இங்கால சைட்டுக்கு பாருங்க எப்படி எல்லாம் ஸ்னோ பதியுதுன்னு. பக்கத்தில் தோட்டம், ஆனால் ஸ்னோ பதிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஸோ நாங்கள் இப்போ போகிற இடத்துல போயிட்டு காணொலியை தொடர்றோம். ஸோ இந்த வாட்டர் டவர் நாங்கள் ஆல்ரெடி காட்டியிருப்போம், அது பகலில் காட்டியிருப்போம். இப்போ நாங்கள் இங்கால ட்ரைவ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஸ்னோவோட சேர்ந்து இந்த லைட்ஸ் போட பாருங்க எப்படி இருக்குன்னு, செம்ம அழகா இருக்கு. நாங்கள் இப்போ கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம் கார்ல இருந்தே. அவ்வளோ அழகா இருக்கு. அண்ட் ஸ்னோவோடய நல்லா இருக்கு. இப்போ ஒரு இடத்த காட்டுறோம் பாருங்க உங்களுக்கு. அவரை வர சொல்லிட்டோம் நாம. இங்க பாருங்க எப்படி ஸ்னோ, ஏன் ஏன் நாம வர சொன்னோம்னா எப்படி ஸ்னோ கொட்டிக்கிட்டு இருக்குன்ட்டு பாருங்க. எவ்வளோ அழகா இருக்கு. பட் உங்களுக்கு வீடியோல ஃபுல்லா தெரியுதான்னு கூட எனக்கு தெரியல. ஆனா எங்களுக்கு பார்க்கும்போது செம்மையா இருக்கு. அந்த லைட்ஸ் அந்த லைட்ஸை ஜூம் பண்ணுங்க குட்டியம்மா. லைட்ஸ்ல பாருங்க எப்படி இருக்குன்னு. வெள்ளை பனியா வருது. இப்ப கீழே பாருங்க எப்படி இருக்குன்னு. அதாவது இப்ப வழுக்கும். ஒயிட்டா இருக்கா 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 இருக்கு.
என்னோட ஸ்பீட் பதினஞ்சுல போய்கிட்டு இருக்கேன். ஏன்னா எதுக்கு ரிஸ்க் எடுப்பா நாம. ஆனா செம்மையா அழகா இருக்கு. அதாவது உங்களுக்கு இது காட்டணும்னு நாங்க வீட்டை போய்கிட்டு இருக்கோம். வீட்டை போற வழியில தான் இது இருக்கு. அதான் அந்த வாட்டர் டவரையும் பார்த்தோம். செம்மையா இருக்கு. இருங்க அப்படியே போவோம். அந்த நாயில் எல்லாத்தையும் நைட் வாக்கு கூட்டிட்டு போறாங்க. இந்த வியூவை பாருங்க, மரத்தோட இருக்கிற வியூவை பாருங்க, சூப்பரா இருக்கு ஸ்னோவோட. ஆனா ஒரே கவலை, போன வருஷம் கிறிஸ்மஸுக்கு வரலன்னு. அதாவது போன வருஷம்னு சொல்றது இப்போ ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி தான் அது போன வருஷம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல எங்களுக்கு வரணும்னு தோணிருக்கே அவருக்கு, அதுவே போதும். என்னம்மா செம்மையா இருக்கு. இப்படி எவ்வளோ அழகா இருக்கு. டைம் வந்து ஒன்பது மணி ஆ ஒன்பதே கால் ஒன்பதே காய் கால் ஆயிடுச்சு. இங்க பாருங்க, இதுல இன்னும் வாகனங்களே வரலன்னு தெரியுது. ஏன்னா டயர் மார்க்ஸ் இன்னும் வரல. ஆ வந்திருக்கு என்னம்மா, ரெண்டு சின்னது வந்திருக்கு. அப்படின்னு பெருசா வரல, சின்னதா வந்திருக்கு. சிட்டிஸை விட அவுட் ஆஃப் சிட்டிஸ்ல தான் நிறைய தெரியும். அண்ட் வாவ், லைட்ஸோட அழகா இருக்கும். போன வருஷம் கிறிஸ்மஸுக்கு வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். ஆனா என்ன வரமாட்டேன்ட்டாரே. ஓகே, நாங்க இப்போ இதுல கட் பண்ணிட்டு காணொலி அங்க போயிட்டு தொடர்றோம். தெரியலன்னா குட்டி இங்கிருந்து இப்போ பாருங்க, அந்த ரைட் சைட்ல பாசல் சிட்டி தெரியும். ஃபுல்லா தெரியுதான்னு உங்களுக்கு தெரியல, பட் தெரியும். அங்க முன்னுக்கு பாருங்க, அப்படியே தெரியுது. நைட்லயும் வெளியே போற நல்லா தான் இருக்கு. பேயலோட டூயட் பாடுறதும். அதுக்காக நான் என்ன பக்கத்துல இருக்கிற வேலை பேயன்னு சொல்லலை. செம்மையா இருக்கு என்ன அந்த லைட்ஸு. நாம இனிமே கீழே கமெண்ட் பண்ணுங்க, இனிமே டேல வந்து வீடியோ போடுவா நைட்ல வீடியோ போடுவான்னு. நைட்ல வீடியோ போடுறதுக்கு அப்படி என்ன பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னு சொல்லுங்க. சேலஞ்ச் வீடியோ பண்ணணும்னாலும் சொல்லுங்க. நான் ஒரு சேலஞ்ச் ஒன்று யோசிச்சு வச்சுக்கிறேன். ஒரு நாள் ஒரு நாள் நைட் ஃபுல்லாக மயானத்தில் போய் உட்கார்றது. எந்த பேய் தான் பக்கத்தில் வந்து உட்கார்றதுன்னு எனக்கு தெரியாமல் இருக்கும். பேயை பற்றி பேசும்போது ஆமாம், நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோம், எந்த இடத்துல நிற்கிறோம்னு தெரியாமல் போயிது. ஆ இங்கே ஏய், இது ஸ்லிச்சு குன்ஸ்டைஸ் பண்ணல குட்டி மார்கரெட். அதுவும் நாங்கள் காட்டுவோம் காட்டுவோம்னு சொல்லி எங்கே காட்டுறதுக்கு டைம் கிடைக்கிறாங்க. குன்ஸ்டைஸ் பண்ண இருந்து போகிறாங்க. கண்டிப்பாக வின்டர் முடிகிறதுக்கு இல்லை காட்டுவோம் குன்ஸ்டைஸ் பானை. அதில் செம்ம காமெடி இருக்கும், அது கன்ஃபார்ம். ஓகே, ஆ இங்கே பாருங்க, குளிருக்கு முன்னுக்கு காட்டுங்க குட்டி. குளிருக்கு ஒரு கார் ஸ்டார்ட் பண்ணல. ஸோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு இருக்காங்க. அதில் காரை இது இழுத்துக்கிட்டு போகிறதுக்கு கொண்டு வந்திருக்காங்க ஆப் ஸ்டெப் வாகன். ஏன்னா கார் ஃபுல்லாக ஸ்டார்ட் பண்ணல போல். குளிருக்கு பேட்டரி கார்ஸ் இதுதான் பிரச்சனை. ஸோ ஸ்னோ கொஞ்சம் குறையுது இங்கால. இங்கால குறையுது மீன்ஸ் ஃபுல்லாகவே குறைஞ்சிடுச்சு. ஓகே, ஸோ இந்த குட்டி காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு நேருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த ஸ்னோ வீடியோ வந்து பெருசாக இல்லை, வீட்டை போய்கிட்டு இருக்கிற பாதையில் ஓகே எடுப்போம்னு தோணி தான் எடுத்தோம். ஃபைன். நாளைக்கு இன்னொரு காணொலி சந்திக்கும் வரை உங்களுடைய இருந்து விடை உங்களிடம் இருந்து விடை பெறுகிறேன். உங்கள் திரு. பாய்.